திசைகளை நீ மறந்துவிடு, பயணங்களை ஓ தொடர்ந்து விடு.
Dhamu Miracle Media நேயர்களுக்கு வணக்கம். நாம் இன்னைக்கு இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, salem மாவட்டத்தில் கிழக்கு தொடர்ச்சி மலையில் அமைஞ்சிருக்கிற அறநூற்று மலைக்கு போகிற வழிப்பாதைகளையும் அறநூற்று மலையை சுற்றி பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் அழுத்தி ஆளில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வாழப்பாடி பேருந்து நிலையத்திலிருந்து கொஞ்சம் தூரம் வந்தோம்னா இடது பக்கம் பேலூர் கருமந்துறைக்கு போகிற வழிப்பாதை பிரியும். நாம் இடது பக்கம் திரும்பி பேலூர் போக போகிறோம். நேராக போனால் ஆத்தூர் போகக்கூடிய வழி. வாழப்பாடி பேருந்து நிலையத்திலிருந்து தூக்கியம்பாளையம் கண்ணனூர் வழியாக நாம் இப்போ பேலூருக்கு போக போகிறோம். வாழப்பாடி பேருந்து நிலையத்திலிருந்து பேலூருக்கு பயண தூரம் வந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் வருது. வாழப்பாடி பேருந்து நிலையத்திலிருந்து பேலூர், குறிச்சி, புழுதிக்குட்டை வழியாக அறுநூத்து மலைக்கு போக போகிறோம். நாம் இப்போ கண்ணனூர் பகுதிகளில் பயணிச்சிட்டு இருக்கோம். வாழப்பாடி பேருந்து நிலையத்திலிருந்து தூக்கியம்பாளையம், கண்ணனூர் பகுதிகளை கடந்து நாம் இப்போ பேலூர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பகுதியை வந்தடைஞ்சாச்சு. இப்போ நம்ம பேலூர் பேருந்து நிலையத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். பேலூர் பகுதிகளில் நாம் இப்போ பயணம் செஞ்சுட்டு இருக்கோம். இந்த பகுதிகளில் இருந்து நம்ம வலது பக்கம் போனால் கல்வராயன் மலையில் அமைஞ்சிருக்கக்கூடிய கருமந்துறைக்கு போகலாம். நாம் இப்போ இடது பக்கம் திரும்பி பேலூர் பேருந்து நிறுத்தத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். பேலூர் பேருந்து நிலையத்தை நாம் இப்போ வந்தடைஞ்சாச்சு. இங்கிருந்து வாழப்பாடி, ஆத்தூர், Aranoothumalai, அயோத்தியப்பட்டினம், கருமந்துறைக்கு வந்து பஸ் வசதிகள் வந்து இருக்கு. பேலூர் பேருந்து நிலையத்திலிருந்து இடது பக்கம் திரும்பி salem போகக்கூடிய அயோத்தியப்பட்டினம் சாலையில் நாம் ஒரு ஐநூறு மீட்டர் கடந்து வந்தோம்னா நமக்கு இங்கே வலது பக்கத்தில் ஒரு பிரிவு போகிறத பார்க்க முடியும். இதில் பிரிஞ்சு தான் நாம் இப்போ Aranoothumalai சாலையில் இணையிறோம். அயோத்தியப்பட்டினம் சாலையிலிருந்து நாம் வலது பக்கம் திரும்பி அறநூற்று மலைக்கு போகிற சாலையில் இணைஞ்சாச்சு. இங்கே சாலையோட தொடக்கத்தில் ஒரு பெட்ரோல் பங்கை பார்க்க முடியும். பெட்ரோல் டீசல் நிரப்புறவங்க இங்கே நிரப்பிக்கோங்க. பேலூர் பேருந்து நிலையத்திலிருந்து அடுத்து நம்ம குறிச்சி அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதிக்கு போயிட்டு இருக்கோம். பேலூர் பேருந்து நிலையத்திலிருந்து குறிச்சிக்கு பயண தூரமாக வந்து ஒரு ஐந்து கிலோமீட்டர் வருது. ஐந்து கிலோமீட்டர் பயணத்துக்கு அப்புறம் நாம இப்போ குறிச்சி அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதிக்கு வந்தாச்சு. இங்க வீடுகள் அதிகமாக இருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்க முடியுது. குறிச்சி கிராம பகுதியிலிருந்து அடுத்து நம்ம கோணாஞ்செட்டியூர் பகுதிக்கு போக போறோம். குறிச்சியிலிருந்து கோணாஞ்செட்டியூருக்கு பயண தூரமா ஒரு இரண்டு கிலோமீட்டர் வருது. போற வழிகள் எல்லாம் பச்சை பசுமையான வயல்வெளிகளையும் பாக்கு தோட்டங்களையும் பார்த்து ரசிக்க முடியுது. நாம் இப்போ கோணான் செட்டியூர் பகுதியை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். இங்கே போகிற வழியில இடது பக்கத்தில் ஒரு பெட்ரோல் பங்கை பார்க்க முடியும். இந்த வழியில கடைசி பெட்ரோல் பங்க் இதுதான். மேலே மலையில பெட்ரோல் கிடையாது. அதனால பெட்ரோல் நிரப்புறவங்க இங்கேயே நிரப்பிக்கோங்க. இரண்டு கிலோமீட்டர் பயணத்துக்கு அப்புறம் நாம இப்போ கோணான் செட்டியூர் பகுதியை வந்தடைஞ்சாச்சு. அடுத்து நம்ம புழுதிக்குட்டை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதிக்கு போக போகிறோம். கோணான் செட்டியூர் பகுதியிலிருந்து புழுதிக்குட்டைக்கு பயண தூரமாக ஒரு நான்கு கிலோமீட்டர் வருது.
நான்கு கிலோமீட்டர் பயணத்துக்கு அப்புறம் நாம் இப்போ புழுதிக்குட்டை அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதியை வந்து அடைஞ்சாச்சு. இந்த புழுதிக்குட்டை பகுதியில் தொடக்கத்தில் வனத்துறை கட்டுப்பாட்டு கீழ் இயங்கக்கூடிய சோதனை சாவடி இருக்குது. இங்கே வாகனங்கள் அனைத்தும் சோதனை பண்ண பிறகு இங்கே மேலே போக அனுமதி வழங்கப்படுது. சோதனை சாவடியிலிருந்து ஒரு ஐநூறு மீட்டர் கடந்து வந்தோம்னா நமக்கு இங்கே வலது பக்கத்தில் ஆனைமடுவு அணைக்கு போகிற நுழைவாயில் இருக்கும். இது வழியாக போய் நாம் இப்போ இங்கே அமைஞ்சிருக்கிற ஆனைமடுவு அணையை சுற்றி பார்க்க போகிறோம். புழுதிக்குட்டையில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஆனைமடுவு அணைக்கு நீங்கள் நான்கு சக்கர வாகனங்களில் வந்தீங்கன்னா குறிப்பிட்ட தூரம் மட்டும்தான் வர முடியும். அங்கே பார்க் பண்ணிவிட்டு நீங்கள் உள்ளே நடந்து வர மாதிரி இருக்கும். இரண்டு சக்கர வாகனங்களில் வந்தீங்கன்னா அணையோட கீழ்ப்பகுதி வரைக்கும் உள்ளே வரலாம். நாம் இப்போ புழுதிக்குட்டையில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஆனைமடுவு அணைக்கு வந்தாச்சு. புழுதிக்குட்டை பகுதியில் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த ஆனைமடுவு அணை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் கட்ட தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் கட்டி முடிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட பதினோரு வருஷமாக கட்டியிருக்காங்க. இந்த அணை கட்டி வந்து இப்போ முப்பத்தேழு வருஷம் ஆகுது. கல்வராயன் மலைப்பகுதியில் பொழிகின்ற மழைநீரை வசிஷ்ட நதி வழியாக தரைப்பகுதிக்கு கொண்டு வந்து இந்த ஆனைமடுவு அணையில் சேமித்து ஊர் மக்களுக்கு பயன்படுற வகையில் இந்த அணை வந்து கட்டப்பட்டிருக்கு. இந்த அணையை சுற்றி பார்க்க அக்டோபர் மாதத்துலேருந்து ஜனவரி மாதத்தில் நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா அணை முழுவதும் நிரம்பி பச்சை பசுமையான காட்சிகளை பார்த்து ரசிக்கலாம். கிழக்கு தொடர்ச்சி மலையில் அமைஞ்சிருக்கிற கல்வராயன் மலைக்குன்றுகளில் பெய்கிற மழைநீர் வசிஷ்ட நதி வழியாக இந்த ஆனைமடுவு அணைக்கு வந்து வெள்ளாரா, salem, பெரம்பலூர், கடலூர் மாவட்டம் வழியாக பரங்கிப்பேட்டை போய் வங்காள விரிகுடா கடலில் போய் கலக்குது. ஆனைமடுவு அணையோட உள்பகுதியை நாம் இப்போ பார்த்தாச்சு. நாம் அடுத்து மதகு வழியாக நீர் வெளியேற காட்சிகளை பார்த்து ரசிக்கலாம். புழுதிக்குட்டையில் அமைஞ்சிருக்கிற ஆனைமடுவு அணையை சுற்றி பார்த்தாச்சு. நாம் நம்மளோட பயணத்தை மறுபடியும் ஆரம்பிக்கிறோம்.
புழுதிக்குட்டை பகுதியை நாம் இப்போ வந்தடைஞ்சிட்டோம். இங்கே அணையோட கரை பகுதியை அழகான வியூவில் பார்க்க முடியுது. புழுதிக்குட்டை பகுதியில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஆனைமடு அணையை நம்ம இப்போ கடந்து வந்தாச்சு. இங்கே santhumalai பிரிவு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதியை வந்தடைஞ்சிருக்கோம். இங்கே கொஞ்சம் கடைகள் இருக்கும், மேலே வந்து கடைகள் கிடையாது. அதனால் இங்கேயே உங்களுக்கு தேவையான உணவு தண்ணீர் வாங்கிக்கோங்க. புழுதிக்குட்டை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பகுதியில் நாம் இப்போ santhumalai பிரிவில் இருக்கோம். இங்கிருந்து அடுத்து கீரைப்பட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதிக்கு போக போகிறோம். புழுதிக்குட்டையிலேருந்து கீரைப்பட்டிக்கு பயண தூரமாக ஒரு மூன்று கிலோமீட்டர் வருது. நாம் இப்போ கீரைப்பட்டியை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். போகிற வழியில் நமக்கு இங்கே இடது பக்கம் ஒரு சாலை பிரிவை பார்க்க முடியும். இதில் போனோம்னா நம்ம மேலே பெலாப்பாடி அப்படின்னு சொல்லக்கூடிய மலை கிராமத்துக்கு போகலாம். நம்ம ஆல்ரெடி வந்து நம்ம சேனலில் பெலாப்பாடிக்கு எப்படி போகணுன்ற வீடியோ போட்டிருக்கோம், பார்க்காதவங்க போய் பாருங்கள். நாம் இப்போ அழகான பாக்கு தோட்டத்துக்கு நடுவில் பயணம் செஞ்சுட்டு இருக்கோம். நம்ம போகும்போது நமக்கு எதிரில் வர இந்த பேருந்து தான் வந்து அறுநூற்று மலைக்கு போகிற பேருந்து. ஒரு நாளைக்கு பேலூர்லேருந்து நான்கு முறை வந்து மேலே அறுநூற்று மலைக்கு போக பேருந்துகள் வந்து இயக்கப்படுது. வாழப்பாடி பேலூர் பகுதிகளை சுற்றி முக்கிய தொழிலாக வந்து பாக்குமர வளர்ப்பு விவசாயம் பார்க்கப்படுது. நாம் இப்போ கீரைப்பட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பகுதிக்கு வந்து அறிஞ்சாச்சு. இங்கே அதிகமான முறையில் பாக்கு தோட்டங்களை பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. நாம் இப்போ கீரைப்பட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதிகளிலிருந்து அடுத்து நம்ம கண்கட்டி ஆலா அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதிக்கு போக போகிறோம். கீரைப்பட்டி பகுதிகளிலிருந்து அடுத்து நம்ம கண்கட்டி ஆலா அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதிக்கு போக போகிறோம். இந்த கண்கட்டி ஆலா பகுதிக்கு போகிறதுக்கு பயண தூரமாக ஒரு மூன்று கிலோமீட்டர் வருது. போகிற வழியில் வலது பக்கத்தில் ஒரு உயரமான மலை இருக்கிற காட்சியை பார்க்க முடியுது. இங்கிருந்து வலது பக்கம் போனோம்னா பெரிய குட்டி மடு கிராமத்துக்கு போகலாம். நாம் இப்போ அறுநூற்று மலைக்கு போக போகிறோம். கண்கட்டி ஆலா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பகுதியை நாம் இப்போ வந்தடைஞ்சாச்சு. இங்கிருந்து அடுத்து நாம் கள்ளிக்காடு பகுதிக்கு போக போகிறோம். கண்கட்டி ஆலா பகுதிகளிலிருந்து கள்ளிக்காடுக்கு பயண தூரமாக ஒரு மூன்று கிலோமீட்டர் வருது. இவ்வளவு நேரம் நகரப்பகுதி கிராம பகுதியில் நம்மளோட பயணம் இருந்துச்சு. இதுக்கு மேலே மலைப்பகுதி ஆரம்பமாகுது. நாம் இப்போ கள்ளிக்காடை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். Aranoothumalai அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மலை கிராமம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னா, தமிழ்நாட்டில் salem மாவட்டத்தில் அயோத்தியப்பட்டினம் ஊராட்சி ஒன்றியத்தில் ஆலடிப்பட்டி ஊராட்சியில் கிழக்கு தொடர்ச்சி மலையில் தரை மட்டத்திலிருந்து சுமார் மூணாயிரம் அடி உயரத்தில் ஒரு அழகான அமைதியான மலை கிராமம் அமைஞ்சிருக்கு.
இந்த மலை கிராமம் ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி இருந்தே இங்கே இருக்கு அப்படின்றதுக்கான பழமை வாய்ந்த கல்வெட்டுகள் வந்து தொல்லியல் துறையினரால் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இந்த கிராம பகுதி முழுக்க கிழக்கு தொடர்ச்சி மலையில கல்வராயன் மலை குன்றுகள்ல அமைஞ்சிருக்கு. அறுநூற்று மலையில இருநூத்தி பத்து வீடுகளை சார்ந்த எட்நூத்தி இருபது பேர் வந்து வாழ்ந்து வராங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் கணக்கெடுப்பின்படி உள்ள மக்கள் தொகை. இப்ப ஆயிரத்துல இருந்து ஆயிரத்தி இருநூறு வரைக்கும் இருக்கலாம். கண்கட்டி ஆலா அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதிகளிலிருந்து ஒரு மூன்று கிலோமீட்டர் பயணத்துக்கு அப்புறம் நாம இப்ப கள்ளிக்காடு அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதியை வந்தடைஞ்சிட்டோம். இப்ப நமக்கு இங்க கொஞ்சம் மழைப்பொழிவு அதிகமா இருக்கு. மலையில போறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு. கள்ளிக்காடு பகுதியிலிருந்து அடுத்து நம்ம சின்ன வேளாம்பட்டி பகுதிக்கு போறோம். சின்ன வேளாம்பட்டி பகுதிக்கு பயண தூரமா ஒரு மூன்று கிலோமீட்டர் வருது. அறுநூற்று மலையில வாழ்ற மக்களோட முக்கிய தொழிலா வந்து விவசாயம், கால்நடை வளர்ப்பு தான். நெல், சாமை, வரகு, மஞ்சள், மரவள்ளிக்கிழங்கு, சாமந்தி பூ, காக்கிரட்டா பூ, தென்னை, வாழை, பாக்கு விவசாயம் தான் ஒரு பெரிய முக்கிய பங்கு வகிக்குது இந்த அறுநூற்று மலைகள்ல. இவங்களுடைய முக்கிய நீர் ஆதாரமா வந்து கிணற்று நீர், ஊற்று நீர், ஓடை நீர் தான் வந்து இவங்களுக்கு பெரிதும் வந்து உதவிட்டு வருது. வாழப்பாடியிலிருந்து பேலூர் வழியா அறுநூற்று மலைக்கு ஒரு நாளைக்கு நான்கு முறை வந்து பேருந்து வசதிகள் இருக்கு. காலையில ஆறு ஐம்பத்தஞ்சு, ஒன்பது மணி, பதினொன்னு ஐம்பது, மாலையில ஒரு மணி மூணு இருபத்தஞ்சுக்கு வந்து பஸ்கள் வந்து இயக்கப்படுது. அறுநூற்று மலையில ஒரு ஆரம்ப சுகாதார நிலையம், மேல்நிலைப்பள்ளி, நியாய விலைக்கடை, அரசு தோட்டக்கலை பண்ணை, ஊராட்சி மன்ற அலுவலகம் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த கிராம மக்கள் தங்களுடைய அன்றாட பண தேவைக்காக அதிக அளவுல கால்நடைகளை மேய்ச்சி பால் விற்று அது மூலியமா வந்து வருமானம் ஈட்டி வராங்க. நாம் இப்ப மலையோட மேல் பகுதிக்கு வந்தாச்சு. திரும்புற திசையெல்லாம் உயரமான மலைகள், வயல்வெளிகள், மேகக்கூட்டங்கள், மழைப்பொழிவுன்னு பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு. மூணு கிலோமீட்டர் பயணத்துக்கு அப்புறம் நாம இப்ப சின்ன வேலம்பட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதியை வந்தடைஞ்சாச்சு. சின்ன வேலம்பட்டி பகுதியிலிருந்து அடுத்து நம்ம பெரிய வேலம்பட்டி பகுதி வழியா ஆலடிப்பட்டி போக போறோம். ஆலடிப்பட்டிக்கு பயண தூரமா ஒரு மூன்று கிலோமீட்டர் வருது.
பெரிய வேலம்பட்டி பகுதிக்கு வந்தாச்சு. இங்கே ஒரு கிளை ஆறு பாய்கின்ற காட்சிகளை பார்க்க முடியுது. பெரிய வேலம்பட்டியில தான் ஒரு சின்ன மளிகை கடை அமைஞ்சிருக்கு. மற்றபடி இங்கே வேற எந்த கடையும் வந்து மலையில கிடையாது. அறுநூற்று மலையில தங்கும் விடுதிகள், ஹோட்டல்கள் எதுவும் கிடையாது. இது ஒரு சுற்றுலாத்தலம் கிடையாது. மலை மேலே இருக்க ஒரு அழகான மலை கிராமம். நீங்கள் ஒரு இயற்கை ஆர்வலராக இருந்தால் இந்த மலைக்கு நீங்கள் வந்துட்டு போகலாம். இங்கே தங்குறதுக்கு விடுதிகள் எதுவும் கிடையாது. salem பகுதியில் இப்படி ஒரு அழகான மலை கிராமம் இருக்குது அப்படின்றத நான் இப்போ தான் முதல் முறை பார்க்குறேன். அது ரொம்பவும் அனுபவிக்கிறேன். பார்க்க ரொம்பவும் பிடிச்சிருக்கு. நம்ம கஷ்டப்பட்டு காசு சேர்த்து பாலி அப்படின்னு சொல்லக்கூடிய தீவுக்கெல்லாம் போய் என்ஜாய் பண்ணுறதுக்கு நம்ம பிளான் போட்டுட்ருப்போம். பெரிய வேலம்பட்டியிலிருந்து ஆலடிப்பட்டிக்கு நாம் இப்போ வந்தாச்சு. இங்கே இடது பக்கத்தில் ஊராட்சி மன்ற அலுவலகம் அமைஞ்சிருக்கிறத பார்க்க முடியுது. திரும்புகிற திசையெல்லாம் தென்னை, வாழை, ஆறுன்னு பார்க்க இந்த இடம் ரொம்பவும் அழகா இயற்கையாக அமைஞ்சிருக்கு. ஆலடிப்பட்டியிலிருந்து அடுத்து நம்ம சிறுமலை அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதிக்கு போய்கிட்டு இருக்கோம். சிறுமலை பகுதிக்கு போகிறதுக்கு பயண தூரமாக ஒரு இரண்டு கிலோமீட்டர் வருது. போகிற வழியெல்லாம் வந்து அழகான பூந்தோட்டம், வாழை, பாக்கு, தென்னைன்னு ரொம்பவும் பிரமிக்கும் வகையில் வந்து இயற்கை காட்சிகள் வந்து அவ்வளோ கொட்டி கிடக்கு. நாம் இப்போ இங்கே இடது பக்கத்தில் பார்க்குற இந்த இடம் தான் வந்து இந்த மலையில் அமைஞ்சிக்கக்கூடிய ஆரம்ப சுகாதார நிலையம். ஆலடிப்பட்டி கிராமத்திலிருந்து நாம் இப்போ சிறுமலை அப்படின்னு சொல்லக்கூடிய கிராம பகுதிக்கு வந்தாச்சு. சிறுமலை கிராம பகுதியிலிருந்து இந்த மலையோட கடைசி பகுதியான அறுநூற்று மலைக்கு போக போகிறோம். சிறுமலை பகுதியிலிருந்து அறுநூற்று மலைக்கு பயண தூரமாக ஒரு மூன்று கிலோமீட்டர் வருது. Aranoothumalai பகுதிகளில் தொழிற்சாலைகள்னு எதுவும் கிடையாது. வாகன நெரிசல், வாகன புகைன்னு எதுவும் கிடையாது. முழுக்க முழுக்க இயற்கையான மூலிகை காற்றுகளை நீங்கள் இங்கே சுவாசிக்கலாம். இந்த மலைக்கு வர்றதுக்கு நீங்கள் ஒரு நாள் பிளான் பண்ண போதும், வந்துட்டு போயிடலாம். மேலே கடைகள் எதுவும் கிடையாது. இயற்கையை வந்து சுற்றி ரசிச்சுட்டு போகலாம். இந்த மலை முழுவதும் வந்து பால் விளம்பரத்தில் வர மாதிரி இயற்கையான காற்று, காடு, மாடு, வீடுங்க, இதான் எங்கள் சந்தோஷமான வாழ்க்கை அப்படின்ற மாதிரி மிக எளிமையான முறையில் சின்ன சின்ன வீடுகளில் அழகான முறையில் இயற்கையாக வாழ்ந்துட்டு வராங்க.
நீங்கள் இந்த மலைக்கு வர பிளான் பண்ணிங்கன்னா அக்டோபர்லேருந்து ஜனவரி மாதங்களாக பிளான் பண்ணி வாங்க. நாம் இப்போ இடது பக்கத்தில் பார்த்துட்டு இருக்கிறதா வந்து இந்த மலை கிராமத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய மேல்நிலைப்பள்ளி. நாம் இப்போ அறுநூற்று மலையோட கடைசி பகுதிக்கு வந்தாச்சு. இங்கே வந்தீங்கன்னா இங்கே ஒரு அழகான அரச மரம் இருக்கும். பேருந்தில் வந்தீங்கன்னா இந்த அரச மரத்தை வந்து சுற்றி நிற்கிறதோட இந்த பஸ்ஸோட பயணம் முடிவுக்கு வரும். நாம் இங்கிருந்து கொஞ்சம் தூரம் உள்ளே போய் இங்கே உள்ள வியூ பாயிண்டில் சுற்றி பார்க்க போகிறோம். இந்த அரச மர பகுதிகளிலிருந்து கொஞ்சம் தூரம் முன்னாடி வந்தீங்கன்னா சில வீடுகள் இருக்கிறத பார்க்க முடியும். இங்கே வியூ பாயிண்ட்டுக்கு எப்படி போகணும்னு கேட்டால் சொல்லுவாங்க. நாம் இப்போ கேட்டுட்டு அது வழியாக போய்கிட்டு இருக்கோம். வீடுகளை கடந்து கொஞ்சம் தூரம் வந்தீங்கன்னா நமக்கு இங்கே தார் சாலை இருக்கிற பகுதி வரும். இங்கிருந்து சாலாங்காடு அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதிக்கு போக போகிறோம். அறுநூற்று மலையில் அமைஞ்சிருக்கக்கூடிய காட்சி முனை பகுதியை நோக்கி நாம் இப்போ போய்கிட்டு இருக்கோம். இங்கே போகிற வழியில் அதிக அளவில் மக்காசோளங்கள் வந்து பயிரிட்டு இருக்கிற காட்சிகளை பார்க்க முடியுது. பார்க்க ரொம்பவும் அழகாக இருக்குது. நாம் இப்போ அறுநூற்று மலையில் அமைஞ்சிருக்கக்கூடிய காட்சி முனை உயர் கோபுரத்துக்கு வந்தாச்சு. இங்கேருந்து நம்ம பார்த்தோம்னா நமக்கு எதிர் திசையில் அயோத்தியப்பட்டினம் நகரப்பகுதியும் சேர்வராயன் மலையான ஏற்காடு மலையும் தெரியும்னு சொல்கிறாங்க. வாங்க போய் பார்க்கலாம்.
உயர் கோபுரத்திலிருந்து அழகான இயற்கை காட்சிகளை பார்த்து ரசிச்சாச்சு. நம்மளுடைய பயணத்தை மென்மேலும் தொடரலாம் வாங்க. சாலாங்காடு அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதியை நாம் இப்போ வந்தடைஞ்சிட்டோம். இதுக்கப்புறம் வந்து இங்கே தார் சாலை கிடையாது, இதுக்கப்புறம் மண் சாலை தான். இந்த கரடுமுரடான மண் சாலைகளில் கொஞ்ச தூரம் நம்ம பயணித்து நம்ம போனோம்னா மறுபடியும் நமக்கு தார் சாலை வரும்னு சொல்லி சொன்னாங்க. வாங்க முயற்சி பண்ணி பார்க்கலாம். நாம் இப்போ ஆஃப் ரோடில் போக போகிறோம். இதுக்கப்புறம் ஆஃப் ரோட் ஃப்ரீயர்களுக்கு இந்த ஜேர்னி வந்து ரொம்பவும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். வாங்க என்ஜாய் பண்ணலாம்.
அந்தாண்ட ரோடு போகிறது தான், இதான் அந்த ரோடு.
அதுதான்.
ம் ஆ
வேற
ஏ மூணு பாயிண்ட்ல ஒரு வீடியோ எடுத்தோம்ல, அங்கே போயிட்டு இருக்கிறோம்.
நாலு பேருக்கலாம்.
நம்மளது ஆஃப் ரோடு வண்டிடா. வீடியோ எடுக்கலாமா? உட்கார்ற பார்த்துக்கலாம்.
ஃப்ரீயாக விட்டுருங்க. விட்டுருங்க. லைட்டாக மேலே இருக்கு, மேலே இருக்கு.
ஏன்னா
அவ்வளோதான்.
இந்த வண்டியெல்லாம் போயிட்டு வந்துட்டாங்குது. நல்லா இருக்குல்ல? நாம வந்து போ. ஆ தரமான கோயில்டா. கோயில் தரமான கோயில், நாட்டுக்கோயில்.
வந்துட்டானா? புறா புறா அப்படியே கீழே போயிடணும்.
ம் கரண்ட் கம்பம் வருது.
நாம ஒரு வழியா இந்த Aranoothumalai யில காணப்படுற ஆஃப் ரோடு ஜேர்னியை நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். நாம இப்ப தார் சாலை பகுதிக்கு வந்தாச்சு. இந்த தார் சாலை பகுதிக்கு வந்த உடனே இங்க என்ன இருக்குன்னு சொல்லி கேட்டப்போ இங்க ஒரு அழகான நீரோடை இருக்குன்னு சொன்னாங்க. அந்த நீரோடையில போய் நம்மளோட வீடியோவை முடிக்க போறோம். இந்த நீரோடைக்கு பக்கத்திலேயே வந்து ஒரு அழகான சில்வர் ஓக் மரங்களுக்கு நடுவுல காப்பி செடிகள் வந்து பயிரிட்டு இருந்தாங்க. அதை நாம இப்ப பார்க்க போறோம்.
ஆமாம்.
இதோட நம்மளுடைய Aranoothumalai பயணம் முடிவுக்கு வருது. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் அழுத்தி ஆல் வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். அடுத்த ஒரு பதிவில் உங்களை காணும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Dhamu Miracle Media. நன்றி, வணக்கம்.